வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
இந்த மாதிரி பண்ணிருக்கிறதுல வந்து இது எந்த விதத்தில் நியாயம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது, நான் பார்வை குறைபாடுள்ள ஒரு மாற்றுத்திறனாளியா, என்னால எதுவுமே பண்ண முடியாதுங்கிறது அவருக்கு நல்லா தெரியுதுயா. இவனால எங்க போயும் இந்த சொத்தை மீட்க முடியாது அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியுதுயா. அதனாலதான் இவர் வந்து எங்களை வச்சு எங்களை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நிறைய வாட்டி ட்ரை பண்ணாருயா அவரு. எங்க அப்பா மூலியமாவே எனக்கு சாப்பாடு போட ஒரு வாட்டியா இந்த மாதிரி வீட்டுல இருக்கிற ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து போய் அவர் வீட்டுல வச்சுக்கிட்டாருயா. இது எங்களுக்கு வந்து சமீபம் தான் தெரிய வந்துச்சு. வீட்டுல இருக்கிற சோஃபா, டைனிங் டேபிள், பீரோ, கட்டில் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாருயா.
ஓகே, நீங்க Seeman உக்கு சொல்லக்கூடிய தகவல் என்ன? இந்த மாதிரி இருக்குது, நீங்க கட்சியில நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு ஏதாவது தகவல் சொல்றீங்களா? இருந்தா நீங்க இப்ப சொல்லலாம். நீங்க
அதான் ஏன் இப்ப நம்ம Seeman அண்ணன் வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வந்து ஒரு சொத்தை வாங்கிட்டு 3 வருஷம் கழிச்சு யாராவது காசு கொடுப்பாங்களாயா? இந்த எங்க குடும்ப சூழ்நிலையை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவர் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கிறாருயா.
இப்ப அந்த மூலப்பத்திரமும் அவங்க அந்த வக்கீல் கையில, அந்த சுரேஷ் கையில இருக்கா? Naam Tamilar கட்சிக்கார பொறுப்பு கையில இருக்கா?
அதுவும் அவங்கள்ட்ட தான் இருக்குது. அதுவும் அவங்கள்ட்ட தான் இருக்குது.
சரி, மொத்தம் இல்ல அதோட சொத்து மதிப்பு, இந்த இப்ப அவர் கையில இருக்க சொத்து மதிப்பு, அந்த 3 மூலப்பத்திரங்களோட சொத்து மதிப்பு, மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
இது அது எல்லாம் சேர்த்து. ஏன்னா அவர் வந்து இந்த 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 சொத்துக்காண்டி அவர் என்ன வேணா செய்யவும் வந்து அவர் துணிஞ்ச மாதிரி இருக்கிறாருயா. ஏன்னா அப்பா கேட்கிறப்ப அவர் அந்த பதில் தான் ஏன் சொல்றாரு. நான் அதாவது அவர் வந்து இன்ஸ்பெக்டர் மேடம்.
இல்ல மிரட்டுறாரான்றேன். இல்ல இப்ப உங்களையும் இது மிரட்டுறாரா அவரு?
ஆமாய்யா. இப்ப என்ன பண்ணிருக்கிறாருயா, நாங்க 19ஆம் தேதி
நாங்கள் கொன்னுருவேன் வந்து.
மன உளைச்சலுக்கான காரணம் சுரேஷ் தான்ற எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா?
ஓட்டி சம்பாரிச்சு இங்க ராத்திரி பகலா வண்டி ஓட்டி இங்க அபிராமி ஹோட்டலுக்கு ஸ்டாண்டு போட்டு ஓட்டி விடிய காலை 4 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் போவார். கூப்பிடுறாங்க ஹோட்டல்ல இருந்து கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம சம்பாரிச்சது இந்த மாதிரி ஒருத்தவங்க ஏமாத்தி வாங்கிட்டாங்கன்னு அவரால் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல அவரால். அவரை என்னை கூப்பிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்ப ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் விசாரிக்கும் போதுதான் தெரியுது, இது மாதிரி உங்க சொத்து வந்து மாறி 4 வருஷம் ஆயிருச்சு, கிரயம் அடுத்தவங்களுக்கு மாறி வித்துட்டாரு உங்க அப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்கய்யா.
இல்ல அப்படி பார்த்தா உங்க கையெழுத்து என்ன? உங்க தங்கச்சி கையெழுத்து உங்க கையெழுத்து எல்லாம் எப்படி பவர் பண்ண முடியும்னு கொஸ்டின் இருக்குல்ல, அதுக்கு என்ன சொல்றாங்க போலீஸ் தரப்பு?
அது போலீஸ் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அதை பத்தி பேசவே இல்லையா, அதை பத்தி அவங்க பேசலையா. ஆமையா, நான் வந்து ஒரு கண்ணு தெரியாதவையா, எனக்கு வந்து பார்வை குறைபாடு இருக்குயா. அதை வந்து நீங்க வந்து தயவு செஞ்சு எனக்கு ஒரு நீதி செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்யா. திருச்சி எஸ்பி அவர்கள் வந்து எல்லா விதத்திலும் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க நாங்க கேள்விப்படுறோம். அவரும் எங்களுடைய இந்த கேஸ்ல வழக்குல எங்களுக்கு உதவி செஞ்சு எங்களுக்கு நியாயம் கிடைக்க எங்களுக்கு உதவி செய்யுமாறு நான் எல்லாரையும் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற ஒரு விக்டிம், குறிப்பாக ஒரு பாதிக்கப்பட்ட நபர், ஆரோக்கியங்கிற ஒரு நபர் வந்து இடையில ஒருத்தர் தற்கொலை செய்து கொண்டார். அது ஒரு சொத்து தகராறு காரணம் என்று கூறினார்கள். ஆனாலும் கூட அவர் ஏன் தற்கொலை கொண்டார் என்கிற ஒரு கேள்வி எழுந்தது. அதுல NTK கட்சியோட சேர்ந்த வழக்கறிஞர் என்று சொல்லப்படுகிற சுரேஷ் சம்பந்தப்பட்டிருக்கார் என்பது தெரிகிறது. சொத்தை ஏமாற்றி வாங்கியிருக்கார் என்பதும் அந்த வழக்கின் விவரத்தை தெரிய வருகிறது. என்ன நடந்தது என்று பாதிக்கப்பட்ட அந்த இறந்து போன அவருடைய பையன் வந்து இன்னைக்கு நமக்கு நேரடியாக அதை சார்ந்து பேச வந்திருக்கிறார். வாருங்கள், அவரை சந்திப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்ப என்னன்னா உங்க தந்தை இறந்து போயிருக்கிறார். அது தற்கொலை என்பது மிக முக்கியமாக இந்த சொத்து ஏமாற்றி வாங்கியதால் தான் தற்கொலையா? அந்த சுரேஷ் என்பவர் உங்களுக்கு உதவி செய்ய வந்தாரா? அவர் வழக்கறிஞரா? எந்த அடிப்படையில வந்து இப்ப அந்த சொத்து பூரா அவர் கைக்கு போயிருக்கிறது, அதன் விளைவாக தந்தை இறந்துதான் சொல்றீங்க. என்ன நடந்தது கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களேன்.
சார், எங்களுக்கு வந்து 2016ல கல்யாணம் ஆயிடுச்சு சார். எனக்கு கல்யாணம். அதற்கு முன்பாக தங்கச்சி வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க சார். இதை எங்க தங்கச்சிங்க கூட சேராம இருந்தாங்க சார். அப்ப வந்து எங்களுக்கு வந்து குழந்தை இல்லாம இருந்துச்சு சார். அதுக்கப்புறம் இந்த 2018 19 வந்து எங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க சார். இது கிட்டத்தட்ட என்னுடைய கண் பார்வை ரொம்ப குறைஞ்சிட்டே வந்ததுனால உங்களுக்கு வந்து இது இந்த இந்த இதெல்லாம் டாக்டர் வந்து சொல்றாங்க சார் அப்பாவுக்கு, உங்க பையனுக்கு வந்து நீங்க இந்த ரிலேஷன்ல கல்யாணம் பண்ணதுனால உங்க பையனுக்கு வந்து கண் பார்வையும் ரொம்ப குறைஞ்சிட்டே வருது, என்னோட குழந்தை பிறக்கிற வாய்ப்பும் நரம்பு மண்டலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க சார். அப்ப வந்து அப்பா என்ன பண்றாரு, சரி என் பையனுக்கு குழந்தை இனிமேல் பிறக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தங்கச்சி லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்களா சார். அவங்களுக்கு வந்து அவருக்கு ஒரு குழந்தை இருக்கு சார். அவங்க தங்கச்சிட்டு போய் அப்பா போய் சேர்றாரு 5 வருஷம் கழிச்சு. சேர்ந்தோன்னே நீ இன்னொரு குழந்தை பெற்றுக்கோன்னு சொல்லி தங்கச்சி சொல்றாரு சார். தங்கச்சி இன்னொரு குழந்தையும் பெற்றுக்குது. 2019 என்ன பண்றாரு சார், இந்த எங்களுடைய அப்பாவுக்கு வந்து அம்மாவோட வகையில ஒருத்தவங்க ஃப்ரெண்டு, அதாவது குடும்ப நண்பர்கள் மாதிரி, அவங்க வந்து பாரி மணிங்கிறவங்க வந்து அப்பா நாடுறாரு சார். இந்த மாதிரி என் பையனுக்கு குழந்தை இல்லை, நான் என்னுடைய சொத்தை வந்து என் மகளுக்கு எழுதி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு உண்டான எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி பாரி மணி, பாரிங்கிறவர் வந்து Naam Tamilar கட்சியில தான் சார் இருக்கிறாரு இன்னும். அந்த மணிங்கிறவரும் அதுலதான் சார் இருக்காங்க. இவங்க வந்து பாரி மணியை நாடுறாரு சார். இவங்க வந்து சுரேஷ் அப்புறம் வந்து முத்துலட்சுமி 2 பேருமே வழக்கறிஞர்னு சொல்லிட்டு அப்பாட்ட வந்து இன்ட்ரோடியூஸ் ஆகுறாங்க சார். இந்த மாதிரி சுரேஷ் முத்துலட்சுமி 2 பேருமே நாங்க வழக்கறிஞர்னு சொல்லிட்டு அப்பாட்ட இன்ட்ரோடியூஸ் ஆகுறாங்க. அப்ப முத்துலட்சுமிங்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அடிக்கடி வரப்போக இருக்க முடியாதுப்பா, நான் வந்து என் கணவர் உங்கள்ட்ட இனிமேட்டு வரப்போக இருப்பாரு அப்படின்னு சொல்லி முத்துலட்சுமிங்கிறவங்க சொல்லி இதாகிறாங்க சார். அப்ப வந்து நான் வந்து கேக்குறேன், ஏன்பா அந்த மாதிரி பண்ண? இல்ல இல்ல உனக்கு குழந்தை பிறக்காதுல்ல, நான் வந்து என் சொத்தை எனக்கு இதை பத்தி சரியா பதில் அப்பா சொல்லாம தங்கச்சிக்கு வந்து 2019 ஃபர்ஸ்ட் உயில் எழுதி வைக்கிறாரு சார். இந்த சொத்து என் தங்கச்சிக்கு தான் போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன பண்றாங்க, இவர் வந்து என்ன பண்றாரு, அடுத்து எங்களை வந்து வீட்டை விட்டு வெளியே கிளப்புறதுக்கு ஆன வழியை பாக்குறாரு சார். அப்பாவும் இந்த சுரேஷ் வழக்கறிஞரும்.
யார் அப்பா?
ஓ ஓ
அப்பா மூலியமா எங்களை வந்து வீட்டை விட்டு, அதாவது அப்பா போய் ஸ்டேஷன்ல போய் இந்த மாதிரி என் பையன் எனக்கு சாப்பாடு போட மாட்டான் அப்படின்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு சார்.
ஓகே.
அப்ப நான் கேட்கிறேன், அப்பா கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருடமா எங்க கூட தான் இருக்கிறீங்க, நாங்க தான் உங்களை பராமரிச்சுட்டு இருக்கோம், எங்க குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற காரணத்துக்காண்டி எங்களை வந்து நான் வீட்டை விட்டு வெளியே துரத்துறது எந்த வகையில இப்ப நியாயம்னு சொல்லும்போது, அப்போ வந்து எங்களுக்கு எங்க குடும்ப நண்பர் மூலியமா இந்த மாதிரி சொத்தை வந்து உங்க தங்கச்சி பேருக்கு அவர் உயிர் எழுதிட்டாருங்கிறது எங்களுக்கு தெரிய வருது சார். இதை நான் வந்து கேட்கிறேன், அப்பா ஏன்னா 3-4 வருடமா எங்க வருமானம் கம்மி, என் மனைவி படிச்சுட்டு இருக்கிறாங்க.
சரி
அப்ப வந்து அவங்க வந்து எப்பா நீ இப்படி திடீர்னு அவங்க தங்கச்சி கூட சேர்ந்ததுனால எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அப்பா. கேஸ் வாங்கி கொடுக்கறது, கரண்ட் பில் கட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாரு. அப்ப நான் சொன்னேன், அப்பா என்ன ஒரு வருஷத்துல என் மனைவியோட படிப்பு முடிஞ்சிரும், அப்புறம் என் மனைவியும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க, நாங்க நம்ம குடும்பத்தை நடத்துறதுக்கான எங்களுக்கு வருமானம் வந்துரும்ப்பா. ஏன்னா நான் ஒரு 6000 ரூபாய் 7000 ரூபாய் தான் என்னால மாத வருமானம் ஈட்ட முடியுது. ஏன்னா 6 மணிக்கு மேல என்னால வெளியே போக முடியல. அப்படிங்கிறப்ப வந்து இது பண்றப்ப நீ வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறப்ப இது வந்து திரும்பி என்ன பண்றாரு வந்து என் பையன் பிரச்சனை பண்றான்னு சொல்லிட்டு இவரு அதை காரணமா வச்சு தங்கச்சிட்டு போய் அந்த உயிரை வாங்கிட்டு வர்றாரு அப்பா. வாங்கிட்டு வந்து அப்ப இவங்க வழக்கறிஞர் சுரேஷ் வந்து சுரேஷ் பாரிலாம் என்ன சொல்றாங்கன்னா, உங்க பையனுக்கு குழந்தை இல்ல, உங்க பொண்ணு உங்க பேச்சை கேட்காம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, உங்க சொத்துக்களை வந்து நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு பேர பிள்ளைங்களுக்கு எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2020 அப்பாவை விட்டு அந்த தங்கச்சிட்டு இருந்து உயிலை வாங்கிட்டு வந்து இவங்க உயிலை எழுத அப்பாவை கூட்டிட்டு போறாங்க சார்.
சரி.
2020 கூட்டிட்டு போய் அப்பாட்ட என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து உயிலை திரும்பி எழுதணும்னா பவர் கொடுத்தாதான் எழுத முடியுமா, நீங்க யாருக்காவது எங்களுக்கு பவர் கொடுத்தாதான் அந்த உயிலை கேன்சல் பண்ணிட்டு எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி அப்பாவை குழப்புறாங்க.
ஓ ஓ
குழப்பி அப்பா என்ன பண்றாங்க, சரி அப்பா என்ன சொல்ற, சரி என் பேர பிள்ளைங்களுக்கு பவர் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்பா. இவருக்கு அந்த உயிர் எது பவர் எதுன்னு இது இவருக்கு தெரியல, ஏன்னா இவருக்கு எழுத படிக்க தெரியாது, இவருக்கு ஒண்ணு கையெழுத்து போடுவாரு அவ்வளவுதான், இவரு எழுத படிக்க தெரியாது, ஸ்கூலுக்கு போனதில்லை இவர் இது வரைக்கும்.
சரி. ஓ
அப்ப வந்து அப்பா வந்து குழப்பி சரிப்பா வந்து சரிப்பா நம்ம உயில் என் பேர பிள்ளைங்களுக்கு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு அப்பா.
சரி சரி
சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, உயில் எழுதுற மாதிரி எழுதி அதை பதிவு பண்ணாம தான் பேருக்கு பவர் வாங்கிக்கிறாங்க சார் சுரேஷுங்கிறவங்க.
சரி. ஓ சரி.
நானும் ரிஜிஸ்டர் ஆபீஸ் போல, என் தங்கச்சியும் ரிஜிஸ்டர் ஆபீஸ் போல, எனக்கு இந்த விஷயமே தெரியாது. இவர் வந்து வாங்கிட்டு என்ன பண்றாங்க, அடுத்த 6 மாதத்துல தன்னுடைய மனைவிக்கு கிரயம் பண்ணிக்கிறாங்க இந்த சொத்தை.
ம் ம்
அப்ப வந்து என்ன பண்றாங்க, என் தங்கச்சி 2021 அவங்க காசு கேட்டு வராங்க, இந்த மாதிரி எங்களுக்கு பிசினஸ் பண்ண காசு கம்மி, உயில ரெடி பண்ணி என் தங்கச்சிட்ட கொடுத்துட்டு இன்னொரு ஒரு 3 வீடு இருக்கு நாங்க வாடகை வாங்கிட்டு இருக்கோம். அது வந்து கொஞ்சம் பட்டா இல்லாத இடம் மாதிரி.
ம்
அப்ப என்ன சொல்லிருக்காங்க, அம்மா நீ வந்து இந்த 3 வீடையும் எடுத்துக்கோ, அப்பா வந்து உன் பையன் பேர்ல இந்த வீடை எழுதிட்டாரு, நீங்க இப்ப வசிக்கிற அந்த ஜேகே நகர்ல இருக்கிற வீடை எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி வாயை அடைச்சு அனுப்பிச்சு விட்டுறாங்க.
ம்
அப்ப வந்து அப்ப வந்து அந்த உயில் என்ன, அந்த போலி உயில் என்ன எழுதிருக்காங்கன்னா, என் பையனுக்கு வந்து குழந்தை இருந்தா இந்த வீடு செல்லும், இல்ல அப்படின்னா என் மகளோட பையனுக்கு இந்த வீடு போயிருங்கிற மாதிரி அந்த போலி உயில வந்து எழுதி தங்கச்சிட்ட கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறாங்க.
ம்
இப்ப என்ன ஆகுதுன்னா, எனக்கு ஒரு குழந்தை வருது கடவுளோட புண்ணியத்துல.
சரி, ஓகே, சரி,
எப்படின்னா, என் மனைவியோட ரெண்டாவது தங்கச்சி பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இப்ப அவங்க ஆல்ரெடி 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. இப்ப மூணாவது அவங்க பிரெக்னென்ட் ஆகும்போது அப்பா நானும் மனைவியும் கூடி பேசுறோம். இப்ப நம்ம குழந்தை எங்களுக்கு இல்லப்பா, இந்த மாதிரி அந்த குழந்தைய நம்ம வந்து கலைக்க வேணாம், அந்த குழந்தைய நம்ம போய் கேட்டு வாங்கிக்கலாம்ப்பா நாங்க பேசுறோம். சரின்னு அப்பா எங்களுக்கு ஒத்துழைக்கிறார். ஒத்துழைச்சு அவங்க குடும்பத்துல போய் பேசுறாரு, இந்த மாதிரி என் பையனுக்கு வந்து குழந்தை இல்லை, நீங்க உங்க மூணாவது குழந்தைய கலைக்காதீங்க, நாங்க வந்து அந்த குழந்தைய வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெற்றுக் கொடுங்கன்னு சொல்லிட்டு.
சரி.
சரின்னு அப்பா ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு நாங்க இங்கிருந்து இருக்கும்போது நானும் எங்க மனைவி எல்லாம் கேட்கிறோம், அப்பா இந்த மாதிரி எங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப எங்களுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, அந்த குழந்தைக்கும் சேர்த்து எழுதி கொடுங்கப்பான்னு சொல்லி இப்ப நாங்க அப்பாட்ட கேட்க, அப்பா என்ன சொல்றாரு, சரி தங்கச்சிட்ட போய் உயிரை வாங்கிட்டு வான்னு சொல்ல, தங்கச்சிட்ட போய் நாங்க உயிரை வாங்கிட்டு வந்து இப்ப ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் விசாரிக்கும் போதுதான் தெரியுது, இது மாதிரி உங்க சொத்து வந்து மாறி 4 வருஷம் ஆயிருச்சு, கிரயம் அடுத்தவங்களுக்கு மாறி வித்துட்டாரு உங்க அப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்கய்யா.
ஓ, இப்ப அவர் தெரிஞ்சிருக்கு. இப்ப இதுக்கு காரணமான அவர் Naam Tamilar Katchi பொறுப்பாளங்கிறத கேள்விப்படுறோம். அந்த கட்சி இன்ஃபுளுன்ஸ் எதுவும் பயன்படுத்துறாரா? ஏன்னா அவங்க ஏதோ ஒரு காரணத்துல கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க, திரும்ப கட்சியில சேர்த்திருக்காங்க. இதெல்லாம் Naam Tamilar Katchi தெரியாதா? அந்த கட்சி சார்பா உங்களை யாரும் அணுகுனாங்களா?
அந்த கட்சி சார்பா வந்து எங்களுக்கு வந்து யாரும் அந்த அளவு உதவி செய்யலையா. ஆனா வந்து எங்களுக்கு வந்து ஆறுதல் சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்க இந்த இதை வந்து மேல கொண்டு போறோம், உங்களுக்கு நாங்க நடவடிக்கைக்கு ஹெல்ப் பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் வந்து என்ன ஸ்ட்ராங்கான எங்களுக்கு ஹெல்ப் யாரும் இது வரைக்கும் பண்ணல. அவங்களோட ஆதங்கம், இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஆதங்கப்படுறாங்க. ஆனா வந்து யாரும் எங்களுக்கு நடவடிக்கைங்கிறது யாருமே எங்களுக்கு எடுத்து கொடுக்கலையா.
இல்ல, Seeman உக்கு இது சம்பந்தமான தகவல் போச்சா? இந்த மாதிரி உங்க கட்சிக்கு ஒருத்தர் தப்பு பண்ணிருக்காரு, அதை நீங்க நடவடிக்கை எடுக்கணும், உங்க தகவல் நீங்க கோரிக்கை வச்சீங்கன்னா அங்க போய் சேர்ந்துச்சா? Seeman உக்கு தகவல் தெரியுமா தெரியாதா?
இல்ல தெரியாதியா, அவருக்கு தெரியாதியா, அவருக்கு தெரியாதியா. ஏன்னா வந்து எங்களுக்கு அந்த அளவு பழக்கங்கள் யாரும் இல்லையா. நான் மாற்றுத்திறனாளினால ஏன்னா 6 மணிக்கு மேல என்னால வெளியே போக முடியாது. அதே மாதிரி என் குடும்பத்துக்கும் அதிக வருமானம் இல்லாதனால நாங்க யாரு போய் அணுகிறதுன்னு தெரியலையா.
அந்த சூழலா? இந்த நபர் வந்து உங்களிடம் இப்ப என்ன பதில் சொல்றாரு? என்ன பதில் சொல்றாரு? இப்ப வந்து நீங்க கேட்கிற கேள்வி என்ன பதில் சொல்றாரு? அவர் என்ன சொல்ல வர்றாரு? இப்ப என்ன சொல்ல வர்றாரு அவரு?
அதான் இப்ப நானு அப்பா தங்கச்சி 3 பேரும் இந்த விஷயம் தெரிஞ்சோன்னே போய் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் ஏசி ஆபீஸ்க்கு போனோம். அங்கேயும் கம்ப்ளைண்ட் எடுக்கல. அப்புறம் அவங்க சொன்னாங்க கமிஷனர்கிட்ட தாங்க இதை கொண்டு போகணும்னாங்க. கமிஷனர் மேடம் தான் நானு அப்பா தங்கச்சி 3 பேரும் போய் பெட்டிஷன் கொடுத்தோம். அவங்க வந்து CCB 2 வந்து மாத்தி விட்டாங்க லேண்டு சம்பந்தமா விசாரிக்கிறதுக்கு.
சரி
அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் விசாரணைக்கு வர்றப்ப நானு அப்பா தங்கச்சி 3 பேரும் விசாரணைக்கு போனோம்.
சரி.
அவரும் வந்தாரு. அவர் வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாருங்கய்யா, அப்பா கிட்ட போன் பேசுறாரு அவரு. அப்பா கிட்ட போன் பேசுறாரு, இந்த மாதிரி உங்க சொத்து உங்ககிட்ட தான் இருக்குது, உங்க பிள்ளைங்க உங்களை வந்து குழப்புறாங்க அப்படின்னு சொல்லி. இவர் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு இல்லையா, அந்த விஷயத்துல இருந்து இவர் வந்து எங்க பக்கத்துல வந்து அப்பாவை பாக்குறாரு.
ஓஹோ.
நாங்க வேலைக்கு போயிடுறோம்ல, அந்த டைம்ல வந்து அப்பாவை பாக்குறாரு. அப்பா கிட்ட வேற வேற நம்பர்ல இருந்து பேசுறாரு. அவர் வந்து குழப்புறாரு, நீங்க கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குங்க, உங்க பிள்ளைங்க உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவரு அப்பா என்ன பண்றாரு, இந்த மாதிரி நாங்க சொல்றதையும் நம்ப மாட்டேங்கிறாரு அவரு.
சரி.
அவர் என்ன பண்ணாரு, ஒரு நாள் எங்களை கூட்டிட்டு ரிஜிஸ்டர் ஆபீஸ் போனாரு.
ம்.
ரிஜிஸ்டர் ஆபீஸ் அப்புறம் ரிஜிஸ்டர் சொல்ல வந்து அவருக்கு நம்பிக்கையே வந்துச்சு, இந்த மாதிரி மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓ.
முதல் விசாரணையில பாத்தீங்கன்னா அவர் வந்து அது வரைக்கும் அப்பாவை கூப்பிட்டு கன்வின்ஸ் தான் ஏன் பண்றாரு அவரு.
சரி.
இங்க வந்து எங்க வீட்டுக்கு பக்கத்துல காரை நிப்பாட்டிட்டு வந்து அப்பாவை கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு, இந்த மாதிரி உங்க சொத்து உங்ககிட்ட தான் இருக்கு, நீங்க வந்து இது பண்ணாதீங்க, ஒண்ணும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணதான் முயற்சி பண்ணாரு.
ம். சரி. ம்.
அவரு மூலியமா, அந்த பாரிங்கிற ஒரு மூலியமா, பாரியோட அம்மா மூலியமா, இவங்க நம்பர்ல இருந்தெல்லாம் அப்பாவுக்கு போன் கால் வந்திருக்கு. இந்த ரெண்டு மாதங்களா வந்து இவர் வந்து கன்வின்ஸ் பண்றாங்க, நீங்க வந்து உங்க பிள்ளைங்க பேச்ச கேட்காதீங்க, கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா முதல் விசாரணையில வந்து அப்பா வந்து இருக்கும்போது அவர் வந்து சொல்றாரு, இவருக்கு நல்லா எழுத படிக்க தெரியும், இவர்கிட்ட நான் சொத்தை வந்து நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
சரி.
அப்பா என்ன சொல்றாரு, நான் அவர் யாருக்குமே கொடுக்கல, நான் உயில் எழுததான் நான் போனேன் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு, நான் போட்ட கையெழுத்து எல்லாமே உயிலுக்கு தான் அப்படின்னு சொல்லிதான் சார் இப்ப வந்து அப்பா சொல்றாரு.
ஓ. ம்.
ஆனா என்ன ஒண்ணுன்னா அங்க சரியா விசாரிக்க படாதனால அப்பா வந்து அங்க கொஞ்சம் ஹார்டா ட்ரீட் பண்ணிட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி எல்லாமே வந்து நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்து எல்லாமே பணம் வாங்கின மாதிரி இருக்குது, எல்லாமே நீங்க கையெழுத்து போட்ட மாதிரி இருக்குது, நீங்க வந்து எப்படி இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஹார்டா கேள்வி கேட்கவும் அப்பாவால தாங்க முடியல.
சரி.
முதல் விசாரணையில நான் வெளியே வந்தோன்னா நானும் என் தங்கச்சியும் கேட்கிறோம். அப்பா அவரு சொல்றாரு, கிட்டத்தட்ட 47 லட்ச ரூபாய் கொடுத்து உங்க அப்பாட்ட கொடுத்து நான் இந்த சொத்தை வாங்கியிருக்கேன்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்றாரு. 47 லட்ச ரூபாய் கொடுத்து உங்க அப்பாட்ட கொடுத்து நான் இந்த சொத்தை வாங்கியிருக்கேன்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்றாரு.
ஓ.
உங்க அப்பாவோட பேங்க் அக்கௌண்ட் போய் நீங்க செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பதான் அப்பா எங்கள்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு,
சரி. ம்.
இந்த சொத்து 2020 இவர் மனைவிக்கு கிளைம் பண்ணியிருக்கிறாருயா.
ஓகே.
2020 11வது மாசத்துல அப்பாட்ட வந்து இவர் என்ன பண்ணிருக்கிறார், ஒரு செக்கை கொடுத்து அவரோட பேங்க்ல இருந்து ஒரு செக்கை கொடுத்து, இந்த மாதிரி இலங்கை அகதிகளுக்குன்னு வந்த பணம் யாரு, இந்த சுரேஷ்ங்கிற நபர், இலங்கை அகதிகளுக்கு வந்த பணம், நாங்க அரசியல்ல இருக்கிறோம், Naam Tamilar கட்சியில இருக்கிறோம், நாங்க வந்து இந்த பணத்தை எங்க அக்கௌண்ட்ல போட்டு எடுத்த நாளைக்கு எங்களுக்கு கொஸ்டின் வரும், நீங்க உங்களோட அக்கௌண்ட்ல போட்டு எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இந்த பாரிங்கிறவர் வந்து இது போட்டு எடுத்து கொடுக்கறதுக்கு 10,000 ரூபாய் கமிஷன் கேட்கிறாரு, நீங்க உங்களுக்கு நான் 5,000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அப்பாவை கூட்டிட்டு போய் அப்பா மூலியமாவே அந்த செக்கை வந்து போட்டு அடுத்த நாள் அப்பாவை கூட்டிட்டு போயிட்டு அந்த பணத்தை வந்து இவர் வாங்கிட்டு போயிடுறாருயா.
ஓ, அத வந்து இப்ப இதுக்கு மாத்துறாரு, கிரை முறைக்கு மாத்துறாரோ, மாத்தி பேசுறாரு அந்த பணத்தை.
ஆமா, 2020 கிரயம் கொடுத்ததுக்கு இவர் கணக்கு வந்து எதை காட்டுறாருன்னா 2023 11ஆம் மாசம் வந்து இந்த அமௌண்ட் நான் கொடுத்ததா காட்டுறாருயா இவர். இப்ப
ஓ ஓ ஆனா அந்த பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரு.
இன்னொரு ஒரு 6 நாள் கழிச்சு என்ன பண்றாரு, இவங்க அந்த பணத்தை அப்படியே எடுத்துட்டு போய் அவருடைய முத்துலட்சுமிங்கிற அவங்க அக்கௌண்ட்ல போட்டுட்டு முத்துலட்சுமிங்கிற வந்து செக் கொடுத்ததாகவும், அப்பா போய் கோர்ட்டுக்குள்ள இருக்கிற ஐஓபி, அவங்க கோர்ட்டுக்குள்ள இருக்கிற ஐஓபி தான் அக்கௌண்ட் இருக்கு, அந்த அக்கௌண்ட்ல போய் அப்பாவை கூட்டிட்டு போய் கேஷா எடுத்து கொடுத்துருக்கிறாரியா. அதாவது முத்துலட்சுமிங்கிறவங்க அப்பாவுக்கு வந்து செக் கொடுத்துருக்காங்க, அப்பா போய் அவங்க அக்கௌண்ட்ல பணம் எடுக்கிறாரு. அதுக்கும் இதே காரணத்தை சொல்லியிருக்கிறாரு.
ம்.
சொல்லி அதுக்கும் ஒரு 5000 ரூபாய் கமிஷனை கொடுத்துட்டு வெளியே வந்து இவர் பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரியா. இப்ப நீங்க கேட்கலாம், இப்ப இவ்வளவு நாளா இவருக்கு இல்லாத பணம் எப்ப இப்படி பணம் வந்துச்சுன்னு. இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, எங்கள்கிட்ட இருந்து இந்த கிரயம் பண்ணோன்னே அதை கொண்டு போய் LIC housing பைனான்ஸ்ல நம்மளோட பத்திரம் இத்திரம் எல்லாத்தையுமே அடகு வச்சிருக்கிறாரு. அடகு வச்சு 7.5 லட்ச ரூபாய் ஃபர்ஸ்ட் லோன் எடுத்துக்கிறாருயா.
ஓ
ஃபர்ஸ்ட் லோன் 2021ல 7.5 லட்ச ரூபாய் எடுத்திருக்கிறாரு. இப்ப 2023 11ஆம் மாசத்துல 19,66,000 ரூபாய்க்கு லோனை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கிறாரு.
சரி சரி
அந்த லோன் எக்ஸ்டென்ஷன் பண்ணி அந்த பணம் இவருக்கு கைக்கு வந்த உடனே அப்பாட்ட கொண்டு வந்து இந்த பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து வாங்கிட்டு இப்ப 25 லட்சம் ரூபாய்க்கு எங்களுடைய பத்திரம் கித்திரம் எல்லாமே அங்க LIC housing பைனான்ஸ்ல வந்து அடகுல இருக்குயா.
சரி. இப்ப வந்து இப்ப இந்த மாதிரி பொய் பண்ணிருக்கீங்கன்னு அவர் சொல்லும் போது அவர் என்ன பதில் சொல்றாரு உங்ககிட்ட? என்ன இப்ப கேஸுக்கு ஒத்துழைக்கிறாரா? கேஸ் வந்து இப்ப எப்படி ஃபைல் செய்யப்படுது? உதாரணம் நான் உங்களுக்கு ஒரே ஒரு கேட்கிறேன். அதாவது என்னன்னா, தற்கொலை செய்வதற்கான தூண்டுதலாக அவர்தான் இருந்தாரு ஏதாவது உங்க அப்பா சொன்னாரா? மன உளைச்சலுக்கான காரணம் சுரேஷ் தான்ற எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா?
இல்லையா? இப்ப என்னன்னா அப்பாக்கு எழுத படிக்க தெரியாது. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 விஷயம் தெரிஞ்சதுல இருந்து அவருடைய மனநிலை கொஞ்சம் கொஞ்சமா பாதிக்கப்பட, சுகர் வேற இருக்குது.
சரி,
அவர் என்னை கூப்பிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னோட கண் பார்வையெல்லாம் மங்குது அப்படின்னு சொன்னாரு. அதனால அவர் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி எழுதி வைக்கிற எவிடன்ஸோ அவர்கிட்ட இருந்தது நார்மல் பட்டன் போன் தான், நார்மல் நோக்கியா போன் தான், பட்டன் போன் தான். அவர் வீடியோ ஆதாரம் பண்ணவோ அவரால் முடியல. ஆனா வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு, எங்களுக்கு வீடியோ கொடுத்தாரு, எங்களுக்கு நீங்க இந்த மாதிரி வீடியோ வந்து என்னை பதிவு பண்ணிக்கோங்க, நான் சொல்றதெல்லாம் பதிவு பண்ணிக்கோங்க, என்னால பேச முடியல, மூச்சு விட முடியலன்னு சொன்னாரு. அந்த வீடியோ வந்து நாங்க எடுத்து வச்சுக்கிட்டோம். ஆனா என்னன்னா வந்து அவர் வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, என்னால வந்து அவர் சொல்றதுல தெரியுது அவரால் கடைசியா எதுவுமே அவரால் எழுதி வைக்க முடியல, ரெண்டாவது அவரால் பதிவு பண்ண முடியல. அது வந்து ஏற்கனவே ஒரு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருந்திருக்காருயா. அப்ப வந்து அவரு அந்த கைலியில வச்சு முயற்சி பண்ணியிருக்காரு, அதை வந்து பெட்டுக்கு அடியில போட்டு மூடி மறைச்சிட்டாங்க. நாங்க கிளீன் பண்ணும்போது தான் தெரிஞ்சுச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்க ரெண்டு பேருமே வீட்டுல காலையில ஒருத்தவங்க நைட் ஒருத்தவங்க இருப்பாங்க. ஏன்னா மனைவி வந்து இரவு நைட் டியூட்டிக்கு போறாங்க, நான் வந்து பகல்ல வேலைக்கு போறேன். அதனால அவர் நாங்க ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6:30 மணிக்கு நாங்க சர்ச்சுக்கு போயிட்டு 8:30 மணிக்கு தான் வருவோங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். சாயந்தரம் இந்த வேலையில தான் இவங்க போவாங்க, போனா 2 மணி நேரம் ஆகும் சர்ச்சுக்கு அப்படின்னு. அந்த டைம் அவரு யோசிச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாருயா.
ஓகே. அப்ப தற்கொலை காரணம் முக்கியமா சுரேஷ் தானா?
ஆமாய்யா. இப்ப நீங்க நினைச்சுக்கோங்க, இப்ப அப்பா சொத்தை வித்துக்கிறதா இருந்தா இவர் வந்து இப்ப 2020ல இந்த சம்பவம் நடந்திருக்குதுயா. இப்ப சொத்து என் கையை விட்டு போயிருச்சுன்னு இவருக்கு எப்ப தெரிய வருதுன்னா இந்த 1.5 மாசமா 2 மாசமா தான் இந்த மாதிரி. அதுவும் அவர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதே பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் எடுத்துக்கிட்டாரு. இந்த மாதிரி இந்த அவரால் ஜீரணம் வந்து இது உண்மைன்னு அவருக்கு ஒத்துக்கிறதுக்கே 20 நாள் ஆயிருச்சு. ஏன்னா அவருக்கு வந்து 2017 நாங்க வந்து ஆன்ஜியோ ஆபரேஷன் பண்ணிருக்கோம், ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிருக்கோம், 3 ஸ்டண்ட் அவருக்கு வச்சிருக்கிறோம். ஏன்னா அவர் வந்து ஒரு 6-7 வருடங்கள் சிங்கப்பூர்ல வந்து ட்ரெயின் ஓட்டி சம்பாரிச்சாரு. டிரைவர் தான் அவரு. ட்ரெயின் ஓட்டி சம்பாரிச்சு இங்க ராத்திரி பகலா வண்டி ஓட்டி இங்க அபிராமி ஹோட்டலுக்கு ஸ்டாண்டு போட்டு ஓட்டி விடிய காலை 4 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் போவார். கூப்பிடுறாங்க ஹோட்டல்ல இருந்து கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம சம்பாரிச்சது இந்த மாதிரி ஒருத்தவங்க ஏமாத்தி வாங்கிட்டாங்கன்னு அவரால் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல அவரால். ரெண்டாவது என்னன்னா, எங்களுக்கு இந்த 3 வீடு வாடகை வாங்குறாருன்னு சொன்னோம் இல்லையா, இந்த 3 வீட்டுக்கு உண்டான வாடகை வாங்கிட்டு இருக்கிறாரு ஒரு இடம்னு சொல்லிட்டு, அதோட மூலப்பத்திரத்தையும் சேர்த்து திருடிட்டு போயிட்டாங்க ஐயா இவங்க.
ஆமா.
அதோட மூலப்பத்திரம் என் தங்கச்சி வந்து இந்த மாதிரி கால் பண்ணி, எப்பா அதோட மூலப்பத்திரம் எங்கப்பா, எனக்கு உயில்னு எழுதி கொடுத்தியப்பா, அதோட மூலப்பத்திரம் எங்கப்பான்னு சொல்லவும் அவரு 3 நாளைக்கு முன்னாடி கேட்கும். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ரோசி நீ என்கிட்ட எதுவுமே கேட்காத, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல, அதை எப்படி விட்டேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி அவரு வந்து போன உடனே கட் பண்ணிருக்கிறாருயா. அது மாதிரி நம்ம சொத்து சரி இது போயிருச்சு, அதுவாது நம்ம மகளுக்கு போய் சேரும் அப்படின்னு நினைச்சிட்டு அதுவும் போயிருச்சு.
ஓ, அப்ப அந்த மூல இப்ப அந்த மூலப்பத்திரமும் அவங்க அந்த வக்கீல் கையில, அந்த சுரேஷ் கையில இருக்கா? Naam Tamilar கட்சிக்கார பொறுப்பு கையில இருக்கா?
அதுவும் அவங்கள்ட்ட தான் இருக்குது, அதுவும் அவங்கள்ட்ட தான் இருக்குது.
சரி, மொத்தம் இல்ல அதோட சொத்து மதிப்பு இந்த இப்ப அவர் கையில இருக்கிற சொத்து மதிப்பு, அந்த 3 மூலப்பத்திரங்களோட சொத்து மதிப்பு, மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
இது அது எல்லாம் சேர்த்து ஒரு 1.5 கோடி ரூபாய் இருக்கு ஐயா.
இப்ப என்ன அவரு கட்சியில போய் நீங்க என்னன்னா ஒரு கட்சியில இருக்காருன்னு சொன்னா அந்த கட்சிக்காரன் புகார் கொடுத்தீங்களா? அவங்க ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்கு? இப்ப கட்சிக்காரன் ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்கு?
இல்லையா, கட்சிக்காரங்க ரெஸ்பான்ஸ் என்னன்னா, அவங்க வந்து இவர் வந்து உயர் பதவியில இருக்கிறாரு, நாங்க நேரடியா வந்து நாங்க தலையிட்டா எங்களால அவருக்கு எங்களால பாதிப்பு வருங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க ஐயா. ஏன்னா வந்து இவர் வந்து கடைசியில வந்து இவ்வளவு சொத்து மதிப்பு பாப்பாரா இல்ல கட்சியை பாப்பாரா, நாங்க எனக்கு நாளைக்கு கட்சி கூட தேவையில்ல, எனக்கு சொத்து தான் முக்கியம்னு நாளைக்கு அந்த மாதிரி பேசிட்டாருன்னா நாங்கெல்லாம் நாளைக்கு வந்து என்னன்னு எப்படிப்பா நாங்க வந்து கட்சியில இருக்கிறது அது மாதிரி அவங்க நினைக்கிறாங்க ஐயா கட்சியில இருக்கிறவங்க எல்லாம். ஏன்னா அவர் வந்து இந்த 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 சொத்துக்காண்டி அவர் என்ன வேணா செய்யவும் வந்து அவர் துணிஞ்ச மாதிரி இருக்கிறாரு ஐயா. ஏன்னா அப்பா கேட்கிறப்ப அவர் அந்த பதில் தான் ஐயா சொல்றாரு. நான் அதாவது அவர் வந்து இன்ஸ்பெக்டர் மேடம்
இல்ல மிரட்டுறாரான்றேன். இல்ல இப்ப உங்களையும் இது மிரட்டுறாரா அவரு?
ஆமாய்யா. இப்ப என்ன பண்ணிருக்கிறாருயா, நாங்க 19ஆம் தேதி இபி பில்லு கட்டியிருக்கிறோம் என் அப்பா பேர்ல இருந்து. 13ஆம் தேதி போய் இபியோட பேர் வந்து அவங்க முத்துலட்சுமிங்கிற பேரை மாத்தி இருக்கிறாருயா. இப்ப நாங்க இருக்கிறோம்ல, குடியிருக்கிறோம் இல்லையா வீடு, இந்த வீட்டோட இபி பில்லு நாங்க போன மாசம் 9ஆம் தேதி கட்டியிருக்கிறோம் ஐயா இபி அப்பா பேர்ல. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க இப்ப நெட்ல செக் பண்ணி பாக்குறோம், முத்துலட்சுமிங்கிற பேரு காட்டுது. நாங்க இபில போய் கேட்டதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, எங்கள்கிட்ட வந்து பத்திரம் வரி ரசீது எல்லாம் கரெக்டா இருந்துச்சு, அதனால நாங்க மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி இபில சொல்றாங்கய்யா. வரி ரசீது இங்க கார்பரேஷன்ல போய் கேட்டாங்க என்ன சொன்னா, இப்ப வரைக்கும் இந்த கார்பரேஷன்ல வந்து இப்ப வரைக்கும் அப்பா பேர் மாறல, ஆனா அப்பா பேர்ல தான் இருக்கு. அப்ப அவங்க எப்படி மாத்துனாங்கன்னு தெரியல, நீங்க போய் இபில தான் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. இப்ப அவர் அடுத்த கட்டமா வந்து இந்த சொத்து வரி தண்ணி வரியை மாத்துறதுக்கான முயற்சியில அவர் இருக்கிறாருயா. நாங்க வந்து இப்ப யார்கிட்ட போய் கேட்கறது, இது யார்கிட்ட பாக்குறது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவருடைய அடுத்த நடவடிக்கை எங்களை வீட்டை விட்டு துரத்துறதாயா. ஏன்னா நானும் மனைவி 2 பேர் தான் என் வீட்டுல இருக்கிறோம், வேற யாரும் இந்த வீட்டுல கிடையாதுயா. இந்த வீட்டுல வேற யாரும் கிடையாது. எங்களை இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை, நம்ம இபியை மாத்திட்டாரு, கார்பரேஷன்ல பில் எல்லாம் மாத்திட்டாருன்னா அடுத்த நடவடிக்கை எங்களை வந்து வீட்டை விட்டு துரத்துறதான் அவருடைய அடுத்த நடவடிக்கை.
ஓகே, நீங்க Seeman உக்கு சொல்லக்கூடிய தகவல் என்ன? இந்த மாதிரி இருக்குது, நீங்க கட்சியில நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு தகவல் சொல்றீங்களா? இருந்தா நீங்க இப்ப சொல்லலாம் நீங்க.
அதான் ஏன் இப்ப நம்ம Seeman அண்ணன் வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வந்து ஒரு சொத்தை வாங்கிட்டு 3 வருஷம் கழிச்சு யாராவது காசு கொடுப்பாங்களாயா? ரெண்டாவது வந்து எங்க அப்பா எழுத படிக்க தெரியாததாயா, எங்களுக்கும் என் தங்கச்சிக்கும் மனஸ்தாபம் இருந்ததுதான், நாங்க ஒத்துக்குறோம் ஐயா, இல்லைன்னு சொல்லலையா. ஆனா வந்து ஒரு வார்த்தை இந்த மாதிரி வந்து இவர் உண்மையிலே கிரயத்துக்கு வாங்கியிருந்தாருன்னா, தம்பி இந்த மாதிரி உங்க அப்பா வந்து இந்த சொத்தை விற்கிறேன்னு சொல்றாரு, உங்களுக்கு என்னப்பா சொல்றீங்க, உங்களுக்கு காசு கொடுக்கவா இல்ல என்னன்னு எங்கள்கிட்ட என்னட்டையோ இல்ல என் தங்கச்சிட்டையோ வந்து கேட்டிருக்கலாம் இல்லையா? இப்படி வந்து அவரையே ஃபுல்லா அவர் கைக்குள்ள வச்சு அவரை வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கிறதுல வந்து இது எந்த விதத்துல நியாயம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது, நான் பார்வை குறைபாடுள்ள ஒரு மாற்றுத்திறனாளியா, என்னால எதுவுமே பண்ண முடியாதுங்கிறது அவருக்கு நல்லா தெரியுதுயா. இவனால எங்க போயும் இந்த சொத்தை மீட்க முடியாது அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியுதுயா. அதனாலதான் இவர் வந்து ரெண்டாவது என் தங்கச்சியும் வந்து சிவகங்கையில இருக்கிறாங்கய்யா, அவங்க ஃபேமிலி சிவகங்கையில இருக்கிறாங்கய்யா. ரெண்டாவது எங்க குடும்ப சூழ்நிலையை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவர் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கிறாருயா. இது நீங்க தான் எனக்கு வந்து Seeman அண்ணன் தான் எனக்கு வந்து இந்த நியாயத்தை வந்து கேட்டு கொடுக்கணும்யா. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் 2020 கிரயம் நடந்துருச்சியா. இது வரைக்கும் கரண்ட் பில்லு, வரி பில்லு, இந்த வீட்டுக்கான கேஸ் பில்லு எல்லாமே நாங்க தான் கட்டிட்டு வரோம். இப்ப இவர் ஒரு மனைவி பேருக்கு மாத்திருந்தாருன்னா அதை அன்னைக்கே அவர் வந்து மாத்திருந்திருக்கணும் இல்லையா? இப்ப 2020 இவர் வந்து கிரயம் பண்ணிட்டாரு. அப்ப 2020லயே வந்து இவர் வந்து இபி பில்லு, சொத்து வரி, தண்ணி வரி எல்லாமே மாத்தி இருந்திருக்கணும் இல்லையா? ஏன் இப்ப போய் எல்லாத்தையும் மாத்துறாங்க ஐயா இவங்க? இப்ப போய் வந்து கார்பரேஷன்ல கொடுத்து இபில கொடுத்து ஏன் இப்ப போய் எல்லாமே மாத்துறாங்க? அப்ப வந்து இதுல வந்து ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குன்னு தானே வந்து அர்த்தம். நீங்க ஒரு நார்மலா யோசிச்சு பாருங்க, ஒரு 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 கண்ணு தெரியாத பையன் வீட்டுல இருக்கிறாரு அப்படிங்கிற அவருக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு வந்து எதுவும் எழுத படிக்க தெரியல அப்படிங்கிற சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு எங்களை வச்சு எங்களை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நிறைய வாட்டி ட்ரை பண்ணாரு அவரு. எங்க அப்பா மூலியமாவே எனக்கு சாப்பாடு போட ஒரு வாட்டியா இந்த மாதிரி வீட்டுல இருக்கிற ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து போய் அவர் வீட்டுல வச்சுக்கிட்டாருயா. இது எங்களுக்கு வந்து சமீபம் தான் தெரிய வந்துச்சு. வீட்டுல இருக்கிற சோஃபா, டைனிங் டேபிள், பீரோ, கட்டில், எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாருயா. எடுத்துட்டு போயிட்டு எங்க அப்பா கிட்ட கேட்டா எங்க அப்பா சொல்றாரு, நீ வீட்டை விட்டு காலி பண்ணு, அப்படின்னாதான் நீ விட்டுட்டு காலி பண்ணு, இல்லாட்டி இந்த பொருள் எதுவுமே வராது அப்படின்னு. நாங்க திரும்பி ஸ்டேஷன்ல போய் சண்டை போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட்டில எல்லாம் அவர் கொஞ்சம் ஜாமான் அவரை வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஜாமான் மட்டும் எங்களுக்கு வீட்டுக்கு கொடுத்து விட்டாரு அவரு. அப்பா மூலியமாவே இந்த வேலையை பார்த்தாரு அவரு.
ஓகே, இப்ப என்னன்னா போலீஸ் தரப்பு இந்த வழக்கை எப்படி கொண்டு வராங்க, அவங்க என்ன உத்தரவாதம் தர்றாங்க காவல்துறை?
இல்ல அதான் என் போலீஸ் என்ன சொல்றாங்க, ஆதாரங்கள்லாம் கரெக்டா இருக்குது, இப்ப பேங்க் டிரான்சாக்சன் நடந்த மாதிரி இருக்குது, இதை கையெழுத்து போட்டது எல்லாம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து வந்து அவர் சைடு தான் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அந்த ரெண்டு விசாரணையில ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க சைடு சப்போர்ட் பண்ணி அப்பாவோட வாக்குமூலத்தை எதுவுமே எடுக்காததுனாலதான் அவர் வந்து விரக்தி ஆயிட்டாரியா. அவர் வந்து ஐயோ நம்ம என்ன சொல்ல வரோம்னே கேட்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மன விரக்தியில தான் அவர் வந்து இந்த மாதிரி முடிவுக்கே அவர் வந்தாரு.
இல்ல அப்படி பார்த்தா உங்க கையெழுத்து உங்க தங்கச்சி கையெழுத்து உங்க கையெழுத்து எல்லாம் எப்படி பவர் பண்ண முடியும்னு கொஸ்டின் இருக்குல்ல, அதுக்கு என்ன சொல்றாங்க போலீஸ் தரப்பு?
அது போலீஸ் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அதை பத்தி பேசவே இல்லையா, அதை பத்தி அவங்க பேசலையா. உங்க அப்பா கையெழுத்து போட்டிருக்கிறாரு, ரிஜிஸ்டர் ஆபீஸ் போயிருக்கிறாரு, பணம் டிரான்சாக்சன் அவர் அக்கௌண்ட்ல நடந்த மாதிரி காட்டுறாங்க. இதுதான் வந்து இதுதான் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு முக்கியம் ஆதாரம் தான், ஆதாரம் எல்லாம் கரெக்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அவங்க.
சரி, ரைட், ஓகே. நீங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா இது சம்பந்தமா?
ஐயா, நான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நான் வந்து வணங்குறேன் ஐயா. அவர் வந்து நான் ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கிறதுனால எனக்கு நீதி கிடைக்க அவர் தயவு செஞ்சு உதவி செய்ய வேண்டும். அவர் காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்து இந்த காரியங்களை உண்டான. ரெண்டாவது வந்து ஐயா, நம்ம இந்த Seeman ஐயா அவர்களையும் நான் அந்த நேரத்துல வணங்குறேன் ஐயா. ஆமையா, நான் வந்து ஒரு கண்ணு தெரியாதவையா, எனக்கு வந்து பார்வை குறைபாடு இருக்குயா. அதை வந்து நீங்க வந்து தயவு செஞ்சு எனக்கு, ஏன்னா நாங்க எங்க போனாலுமே அவங்க காசு கொடுத்து ஏதாவது ஒரு வகையில எங்களை மடக்கிடுறாங்க அவங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த அளவு ஆளு பலம் இல்லை, எங்களுக்கு அந்த அளவு யாரையுமே தெரியலையா. நீங்க தான் எங்களுக்கு எப்படியாவது இது தலையிட்டு எங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. அவர் கட்சியில இப்படி ஒரு நபர் வந்து இந்த காரியங்களை எங்களுக்கு செஞ்சு விரோதமா செஞ்சனால அவர் கண்டிப்பா அவர் கட்சியில இருந்து நீக்கி நடவடிக்கை எடுப்பார் நான் நம்புறேன் ஐயா. ரெண்டாவது, அவரும் எங்களுக்கு வந்து எங்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு அவர் வந்து உதவி செய்யணும் ஐயா. அப்பதான் அவர் வந்து உண்மையை பேசுறாருன்னு நாங்களும் நம்புவோம் ஐயா. ரெண்டாவது, திருச்சி எஸ்பி அவர்கள் வந்து எல்லா இடத்துலயும் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க நாங்க கேள்விப்படுறோம் ஐயா. அவரும் எங்களுடைய இந்த கேஸ்ல வழக்குல எங்களுக்கு உதவி செஞ்சு எங்களுக்கு நியாயம் கிடைக்க எங்களுக்கு உதவி செய்யுமாறு நான் எல்லாரையும் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
சரி, ரைட்டு. நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் நாங்க எடுத்திருக்கோம். நீங்க சொன்ன முதல்வர் ஸ்டாலினுக்கும் நிச்சயமா அதை பார்ப்பார் என்று நம்புகிறோம். குறிப்பாக Seeman குறைஞ்சபட்சம் அல்ல மனிதநேயம் உண்மையை இருந்தால் அவர் கட்சி விட்டு நீக்குவார் அல்லது நடவடிக்கை எடுப்பார் என்று சேர்த்தே நம்புகிறோம். இது வந்து ஒரு சொத்து சம்பந்த விஷயம், நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறத அறியறதுனால உங்களுடைய வேதனையும் உங்களுடைய ஆதாரங்களையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறோம். நிச்சயமாக நீதி கிடைக்கும் என்று நம்புகிறோம். உங்க உண்மையை உள்ளபடி பதிவு செய்ததற்கு முதல்ல ரொம்ப நன்றி.
நன்றி.